Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பிஜிடிஆர்பி என்று அழைக்கப்படக்கூடிய முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் காலி பணியிடம் பன்னெண்டாயிரம் ஆசிரியர் காலி பணியிடம் உள்ளது அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் உடனுக்குடன் டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ டெட் டிஆர்பி ரிலேட்டடாக நம்ம தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் அப்படி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் ரிலேட்டடாக கொடுத்துருக்காங்க. பொது மாறுதல் கலந்தாய்வு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இதில் வந்து அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட, இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரமும் வந்து பார்த்தீங்கன்னா மாறும்னு சொல்லியிருக்காங்க. காலி பணியிடங்கள் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு பொது மாறுதல் பதவி உயர்வு கலந்தாய்வு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூலை ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து செப்டம்பர் மந்த்து. ஸோ டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் மந்த்தில் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்று விரும்பிய இடங்களுக்கு இடமாறுதல் போயிட்டாங்க. மாவட்டம் விட்டு மாவட்டம் நடைபெற்ற கலந்தாய்வு முடிவில் அரசு பள்ளிகளில் மட்டும் ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தாறு இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருப்பதாக தெரிய வந்துள்ளது. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் எழுநூற்றி இருபது, திருப்பூரில் ஐநூறு, தருமபுரியில் நானூற்றி பதிமூணு, புதுக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தொம்போது, சேலத்தில் இரநூத்தி எண்பத்தொம்போது ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக உள்ளது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆசிரியர் காலி பணியிடங்கள் எதுவும் இல்லை. இதே போல் அரசு பள்ளிகளில் மட்டும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட முதுகலை ஆசிரியர் காலி பணியிடங்கள், இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அதாவது இரண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்கள், ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு பள்ளிகளில் பத்தாயிரத்திற்கு மேற்பட்ட ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலியாக இருப்பதாக பள்ளி கல்வித்துறை டிஆர்பி மூலமாக ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. தமிழகத்தில் நிகழ் கல்வியாண்டில் அரசு பள்ளிகளில் மாணவர்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ள நிலையில் அதற்கேற்ப ஆசிரியர்களை நியமிக்க வேண்டும் என கல்வியாளர்கள் வந்து வலியுறுத்தியிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட கேள்விக்குறியுமே ஆசிரியர் காலி பணியிடங்கள் எப்போ தான் நிரப்பப்படும் அப்படிங்கிற மாதிரி. இதில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி எப்போ தான் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ கடந்த ஏடிஎம்கே ஆட்சி காலத்திலலாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நோட்டிஃபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துட்டு இருக்கோம். ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய ஆட்சியில் நமக்கு டிஆர்பி ரிலேட்டாகவும் எந்த அப்போ அப்டேட்டும் இல்லை. ஆசிரியர்களுக்கான அந்த காலி பணியிடங்கள் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா டெட் பேப்பர் ஒன்று, டெட் பேப்பர் டூவுக்கு நியமன தேர்வு எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு. தகுதி தேர்வுமே நியமன தேர்வும் நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனால் இன்னும் ஆசிரியர் காலி பணியிடம் போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா போடல. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இந்த மாதிரி வந்து ஆன்சர் கீ ஆகட்டும் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விடாமல் இருக்காங்க.
ஸோ நிறையா டெட்டு தேர்வு ரிலேட்டடாக நிறைய மாறுதல்கள் வர இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து டிஆர்பி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வரும். டிஆர்பிக்கு தொடர்ந்து ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருங்க. டெட்டு டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.